நான் கட்டாயம் வருவேன்.
ஓகே.
நைட்டுக்கு லைஃபுக்கு வாங்க. ஓகேண்ணா.
இப்ப நீங்க எப்படி லைவ் போடுறீங்க தானே, யூஸ் மட்டும் சொல்லுங்க, எதுவும் கிடைக்குதா? நல்லது எது இப்ப
எங்களுக்கு 3 நேரம் சோறு கிடைக்குது.
அது கிடைக்குது ஓகே அண்ணா. ஆனா நீங்க எப்படி கதைக்கிறதுல எந்த வித யூஸும் இல்லைண்ணா. ஏன்னா நீங்களும்
என்ன ஜூஸ் இல்லைன்னு சொல்லுங்க பாப்போம்.
நீங்களும் ஹெல்ப் பண்ண மாட்டீங்க. சோ ஹெல்ப் பண்றாக்களையும் விட மாட்டீங்க.
யார் சொன்னது ஹெல்ப் பண்ணல? நீங்க பாத்தீங்களோ?
அப்ப நீங்க அவர் சரி ஓகே, இப்ப நீங்க கள்ளன் கள்ளன்ன்றீங்க. அப்ப கள்ளன் சரி கள்ளன் ஓகே வெயிட், கள்ளன்ன்றதுக்கு உங்களுக்கு எவிடன்ஸ் இருக்கா?
இல்லையோ? கண்டிப்பா இருக்குது எவிடன்ஸ். எல்லாம் பேரும் பொறுங்க பொறுங்க, எல்லாத்துக்கும் அது அங்கங்க அங்கங்க ஆதாரம் கொடுக்கணுமோ அங்கங்க கொடுப்போம் நாங்க. நீங்க யோசிக்காது.
இல்ல நீங்க அந்த ப்ரூஃப காட்டுங்க. இப்ப சொல்றீங்க ஒரு ஆட்கள்கிட்ட போய்
காட்ட மட்டும் இல்லையே, உங்களுக்கு காட்ட மட்டும் இல்லையே. நீங்களா
இப்ப நீ எப்படி கதைச்சு கொண்டு கட்டாயமா காட்டணும் வேணே.
நீங்களா
எங்க வருதோ அங்க நாங்கள் ஆதாரத்தை கொடுப்போம். சரியா?
ஆதாரம் கொடுக்கறதுல கொடுப்போம்.
ஆதாரம் எங்க கேஸ் வருதோ அங்க நாங்கள் கொடுப்போம். இதுக்கு மேல நாங்கள் கணக்க சொல்லி அவங்கள நாங்கள் தெளிவுபடுத்த நாங்க விரும்பி.
இப்படி பொம்பளை போட்டோஸ் போட்டுட்டு இருக்கீங்களே லைவ்ல, அது நல்ல மாதிரி யோசிச்சு பாருங்க.
யார் போட்டது? இது யார் போட்டதாக்கா? இது எங்க இருந்து வந்தது எங்களுக்கு?
யா ஓகே, பட் அவர் யூடியூப்ல யா ஓகே, அவர்
என்னத்துக்காண்டி போட்டவர்? அவர் வியூவர்ஸ்க்காண்டி தானே போட்டவர், அவருக்கு வருமானத்துக்கு போட்டவர்.
அவர் பொம்பளை வித்து தானே பிழைக்கிறார்.
அவர் எத்தனை பேரை கேலி பண்ணி இது போடுறாரு, அதுல கொண்டு நீங்க இது பண்ண
பொம்பளை வித்து பிழைக்கிறார். அதை நீங்க கேட்கல, நீங்க கேட்கல.
அவர் தூசணம் காய்ச்சி போடுறார். அதற்காக கேட்டீங்க.
அவர் தூசணம் கழிச்சு எங்க சொல்லுங்க பாப்பா, எங்க தூசணம் கழிச்சவர் அவர்?
நீங்க எங்க இருக்கிறீங்க? அதை சொல்லுங்க. உங்களுக்கு அது ஒன்று பார்த்தது இல்லையா?
ஃபாலோ பண்ணுங்க. எனக்கு எங்கெங்க அவர் என்னென்ன காய்ச்சி நான் அனுப்புறேன் உங்களுக்கு. என்ன ஃபாலோ பண்ணுங்க.
இல்ல இல்ல அண்ணன், இவாக்கெல்லாம் விளக்கம் கொடுக்கணும். இவ எங்க
மன்னிக்கோ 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 மன்னிக்கோ, வெயிட் பண்ணோம் அக்கா. யூசர் ஐடி நீங்கள் எங்க இருந்து இப்ப வாரீங்க? புத்துக்கே இருந்து. உங்களுக்கு தெரியுமா அக்கா, ஒரு அக்கா ஒரு ஆள் தன் குடும்ப வீடியோக்களை போட்டதுக்கு அவர் எடுக்க சொல்லி சொல்லி அவர் எப்படி செய்கிறார் பாத்தீங்களா? அவ இப்ப எங்க இருக்கிறான்னு தெரியாது, செத்துட்டா அவர் இல்ல.
யா, பட் அவங்க பொய் சொல்லித்தானே ஹெல்ப் வாங்குறாங்க.
அவர் அப்படியே சொல்லி விட்டு
அவ ஃபாரின்ல இருந்து
அதுக்கு எனக்கு அவ்வளவு விளங்குதல்ல, பொய் என்று விளங்கல போடுறீங்க பப்ளிக். நீங்க என்ன பெரிய உங்களுக்கு அதிகாரம் கையில இருக்கா உங்களுக்கு? நீங்க யார் போடுறதுக்கு பொய்?
அவங்க
எம்டியா போடுங்க, கீழே புழக்கடிக்கணும் கோவிந்தன்.
உங்களுக்கு யார் அதிகாரம் தந்தது? அவ பொய் சொல்றா, இவ உண்மை சொல்றா போட சொல்லி நீங்க யார் முதல்ல? நீங்க யார்? நீங்க யார்? எங்க இருந்து வலிக்கிறீங்க? நீங்க அவருக்கு பக்காலம் பண்றோம் யார் வந்து பக்காலம் பண்றோம் யார் முதல்ல?
கொஞ்சம் கதைக்காம
அக்கா, உங்களுக்கு அறிவு இருந்தா உங்களுக்கு நீங்க வக்காலம் பண்ண மாட்டீங்க. இல்லாட்டி நீங்க அந்த ஆன்டிஸ்ல ஒரு ஆன்டிஸ் நீங்களும் உங்களுக்கு ஒழுங்கான புருஷன் இல்லாம நீங்க வந்து கதைப்பீங்க.
இல்ல இல்ல,
சாரி, இல்ல நான் மேரிட் இல்ல, நான் லண்டன்ல இருக்கேன்.
இல்ல இல்ல
நீங்க இல்ல டென்ஷன் ஆகாங்க தயவு செய்து. அந்த சனங்கள் அங்க
அதெல்லாம் வேண்டது, அதுக்கு புருக்காட்டு வேற கிருஷ்ணா.
இல்ல ஓகே, நீங்க சொல்றீங்க இப்ப 5
அப்ப கிருஷ்ணாவை முதல் புருவ காட்ட சொல்லுங்க. நாங்கள்
அண்ணா,
நீங்க கள்ளன் கள்ளன்ன்றீங்க, நீங்க ப்ரூஃப்
அக்கா, நாங்க கள்ளன்னு சொல்லல. எங்களுக்கு கன தகவல் இருக்கு. அதை நாங்க ஒரு உறுதிப்படுத்தல. அது என்றால் காசு அனுப்பினேன் சேர்ந்து நீங்க லண்டன்ல இருக்கிற உண்டியலால போன காசு. ஆனா நீங்க ஒரு திங்க் பண்ணுங்க, யூகேல இருக்கிறீங்க, ஒரு 4 வருஷத்துக்குள்ள 4-5 வாகனம் மாத்தி இருக்கிறார், 2-3 காணி வேண்டி வச்சிருக்கிறார், வீடு கட்டி இருக்கிறார்.
என்னன்னு சொன்னா அது கொஞ்சம் பாருங்க.
அது என்னன்னு சொன்னா நீங்களா அக்கௌண்டிங் நீங்களா பாக்குறீங்க?
அவர் எல்லா வீடியோலையும் கடைசி அவங்க ஒரு ஆட்கள் பேர் சொல்லக்கூடாதுன்னு சொன்னா அவங்களோட கடைசி வாட்ஸ்அப் நம்பர் அவர் அதுல மென்ஷன்
அக்கா நீங்க எந்த உண்மை அந்த
வாட்ஸ்அப் நம்பர் எந்த நாட்டுக்கு ஒரே மாதிரி நம்பர் இருக்கு?
இல்ல, இங்க இங்க வாங்க, இங்க வாங்க.
நம்பரா இருக்கு
இங்க பாரிஸ்ல இருந்து நானும் ஒரு இந்த
உங்களுக்கு ஆதாரம் வருது, வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு ஆதாரம் வருது, வெயிட் பண்ணி பாருங்க. ஓகே, வெயிட் பண்ணுங்க.
நாங்க படிக்காம நாங்க படிச்சுட்டு
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
படிச்ச மாதிரி கதைக்கல, அறிவு கிட்ட மொக்கள் மாதிரி வந்து கதைக்கிறீங்க. இந்த மொக்கு
பேசனல் இஷ்யூ நாங்க பேசனல் இஷ்யூ
வாய மூடுங்க, வாய மூடுங்க எல்லாரும்.
அவரால எத்தனை குடும்பம் வாழுதுன்னு நீங்க யோசிச்சு
வாய மூடிட்டு இல்லைங்க வந்து சும்மா அவட்டால குடும்பம் வாழுன்னு வந்து வக்கால மாட்டாங்க. வாய மூடிட்டு இருக்க முதல்ல வந்து.
ஏன் மியூட் பண்றீங்க? கரெக்ட்.
அக்கா வாய மூடிட்டு நிக்கலான்னு கீழே போங்க அக்கா, சொன்னா கேட்கும் நீங்க.
இப்படி உண்மையா சொல்லையா? நீங்க எப்படி செய்யறதால எந்த வித யூஸுமே இல்ல.
அப்ப போய் நில்லுங்க, கீழே போய் நில்லுங்க.
ஆளை கீழே
கீழே போய் நில்லுங்க. ஜூஸ் ஒண்ணும் இல்ல. அப்ப என்ன மாஸ்க் நிக்கிறீங்க? இதுக்கு ஏன் வாரீங்க? இதுல ஜூஸ் பண்ணல, வெளியில போங்க. இதுக்கு நிக்காங்க, பொத்திட்டு போங்க. உங்களை எல்லாரும் பாருங்க. நாங்க செய்யறோங்கிறது எங்கட கடமை, அதை செய்யறோம், பொத்திட்டு போங்க. இதுல வந்து வராம எங்களை டென்ஷன் ஆக்காங்க, எங்களை பைத்தியக்காரர் ஆக்காங்க. நாங்கள் இரவு பகலா இருந்து கத்தி கொண்டு நித்திரை இல்லாம வந்து வந்து அவருக்கு வக்காலம் பிடிக்க வர ஆண்டிஸ் போய் ஒழுங்கா கூட வீட்டுல
போன்ல மிரட்டல் விட்டுட்டான், என்னென்ன செய்துட்டான்னு தெரியாம கேட்டு கொண்டு
நேற்று சம்பவம் தெரியாது, வேற லைஃப்ல போய் கட் பண்ண வச்செல்லாம் தெரியாது.
இல்ல, அவன் எங்க வேலை செய்யறான், என்ன வேலை செய்யறான், பர்சனல் அது கதைக்கு
மிரட்டல் என்ன, நீங்க என்ன ரவுடி ஆடுறீங்க? அங்க இருந்து கதை எங்களுக்கு ஸ்ரீலங்கா சொல்றாங்க, ஒரு படு பகல் கொள்ள செய்திருக்கிறாங்க. நீங்க எவ்வளவு அமைதியா இருந்துட்டீங்க, அழுகுறாங்க எடுத்து என்ன
அந்த புள்ள இது அவட்ட பேசினல்னு சொன்னா என்ன மக்கள் புலம்பெயர்ந்த மக்கள்கிட்ட காசை
என்ன இப்ப நாங்கள் வந்து தியாகிய போய் தட்டி கேட்கல, வெயிட் பண்ணு அண்ணா, குமாரனை வெயிட் பண்ணு, குமாரனை வெயிட் பண்ணுங்க. தியாகிய போய் தட்டி கேட்கல, அது அவர்கிட்ட ஓன் காசு, அவர் யார்ட்டையும் காசு வேண்டியல. ஈவன் வந்து மக்கள்கிட்ட காசு பண்ணிச்சது இவர் இவரேக்கில ஒன்றும் இல்லாம வந்து இன்றைக்கு இப்படி இருக்கிறார். இது வந்து தட்டி கேட்க கடமை எங்கள்கிட்ட இருக்குது. அதுக்கு இவன் பதில் சொல்லியே தீரணும். அதுக்கு வந்து நீ காசு கொடுத்தியா, அவங்க அங்க கஷ்டப்பட்ட மக்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க, நீங்க ஏதாவது செய்யறீங்களான்னு கேள்வி கேட்காங்க. நாங்க இப்போ சொல்றோம் செய்ய சொல்லி, கிருஷ்ணா நல்லவன் செய்யடா, தொடர்ந்து செய்யடா உதவிய. ஆனா அல ஒழுக்கமா சுத்தாமல் ஆக்களை இழிவுபடுத்தாமல் செய். இன்றைக்கு இவன் அன்றைக்கு ஒரு வீடியோ போடுறான். பாயப்பு அண்டை கதை.
தங்கச்சி நீங்க பேர்சனல் விஷயம்னு சொல்றீங்க. லட்சக்கணக்கில் மக்கள்கிட்ட காசு பண்றது பேர்சனல் விஷயமா? அதுக்கு கணக்கு காட்ட இல்ல வேணும்.
குமார் வெயிட் பண்ணுங்க, குமார் வெயிட் பண்ணுங்க.
பொதுவாக கேட்டா கணக்கு காட்ட இல்ல வேணும். நீங்க
அன்றைக்கு அந்த மேனிப்பு அண்டி விட்ட போயிட்டு அது கொஞ்சம் அதாவது கஷ்டத்துக்காக தான் போய் சொல்லுது. ஏதோ கடன் காட்டணும், காசு அந்த கடைக்கு களவு போயிட்டு எடுத்துட்டான் தூக்கிட்டானே. அத போய் இவர் பெரிய ஒரு நீதிவான் மாதிரி போயிட்டு ஜட்ஜ் மாதிரி போயிட்டு இது தப்பு, அது சரி சுத்திட்டீங்க மாதிரி. அடே உனக்கு விளங்கிட்டு தானே போய் சொல்லிட்டானே, ஏன் நான் பப்ளிக் பண்றேன்? அந்த குடும்பம் தற்கொலை பண்ணி செத்தா என்ன செய்வ நீ? அதுல என்ன செய்வ? அவள குடும்பம் தற்கொலை பண்ணி செத்தா நீ என்ன செய்வ சொல்லு? அதுக்கு பையில அவமானப்பட்டு செத்தா நீ என்ன செய்வ?
முதல்ல இப்ப வந்து கதைச்ச அக்காவுக்கு தான் நாங்கள் பதில் கொடுக்கணும். இப்படியான ஆக்களால தான் அவன் வந்து என்ன
பைத்தியக்காரி மாதிரி வந்து கதைக்காங்க அந்த ஆன்டிஸ்மேர். ஒழுங்கா இருக்க பாருங்க, ஒழுங்கா இருக்க படுத்துவோம் உங்களை.
அவைக்குத்தான் சொல்லணும் இந்த விளக்குங்க.
புலம்பெயர் நாட்டு படங்கள் பாக்குறோம், யார் யார் போறீங்கன்னு காலத்துல செருப்பாலே அடிப்போம் உங்களோட திருவிழாக்களுக்கு.
அதான் இவே இனங்கண்டா சரி, இவே இப்படியான ஆக்களை தான் இனம் காணணும்.
படம் காட்ட வலிக்கிறீங்களா? இவைக்கு நாங்க அடிப்போம் செருப்பால 100 அடிப்போம். இந்த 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 சமூக சீர்கேடு செய்யறதுக்கு துணை போற ஆட்களுக்கு அடிப்போம். நீங்க நக்காங்க
இப்படியானவள கதைக்கிறபடியா தான் அவனும் கொஞ்சம் முன்னுக்கு நிக்கிறான். இப்ப இப்படியானவள கதை கேட்க அவன் என்ன சொல்றான், தனக்காண்டி ரசிகர்கள் இருக்கா.
ஒழுங்காட்டே உங்களை சொல்றேன், ஆம்பளையா இருந்தால் வீட்டை புருஷன் மேல உங்களோட அண்டி உங்களோட மனுஷி மேல கண்ட்ரோல் பண்ணுங்க. இல்லை என்றால் பிரிஞ்சு போயிருங்கடா, தனியா இருந்துருங்கடா. வீட்டுக்கு இருந்தோண்டு இப்படி திருவிழா செய்ய விடாதீங்கடா பொம்பளையில, நாய் பொம்பளையில.
காசுகள் எங்க அனுப்புறாள் என்று பாருங்கடா. ஆம்பளையிலே ஒண்ணும் தெரியாம இருக்கிறாங்க பொன்னியன் மாதிரி.
இது இதுல வந்து கதைக்கிற அண்ணி வேற இல்ல, அவனுக்காண்டி கதைக்கிற அண்ணி வேற இல்ல, புருஷன் வேற இல்லாத அண்ணி வேற.
வெடினு நேற்று புள்ளா நித்திர இல்லாம முழிச்சிருந்து கத்து கத்துன்னு காத்துறோம். நீங்க குழப்பறம், நாங்க எங்க சொல்றோம் குழப்பறம் கேள்பற, எங்க ஹெல்ப் பண்ற குழப்புறோம்? நாங்க குழப்பே இல்லையே. ஏன் உங்களுக்கு இது குழப்பமா தோன்றுது? உங்களை கணக்கு கேட்டா ஏன் குழம்புறீங்க? நீங்க நீதியான ஆள் இல்ல, நீட்டா செய்றீங்கல்ல, ஏன் குழம்புறீங்க? நீங்க ஒழுங்கா செய்யறாங்கன்னா ஏன் குழம்புறீங்க? உங்களுக்கு கள்ள கூட்டம் நீங்கள்.
அதான் அவன் கணக்கு இப்ப இந்த கதைக்கு புறம் இத்தனை மாசமா கதைக்கிறான், கதைக்கு புறம் ஒரு கணக்கொண்டு காட்டுற அளவுக்கு அவன் விரையிலே இது வரைக்கும் முன்னுக்கு. அவன் கதை நக்கல் கதையும் மற்றது நளினவன் தானே அவன்.
உண்ட நக்கலும் நளினமும் அந்த புள்ள நேற்று அந்த புள்ள வந்து கேக்குது கேள்வி, அதுக்கு விளக்கம் கொடுக்க தெரியாத இருக்கும். உங்களை அப்படி நீங்க மொக்கண்டா தான் நீங்க அவனுக்கு அவன் கரம் போட்டு அடிக்கிறான்னு உங்களை கணக்கு எடுக்கல. நாயல் மாதிரி கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு போய் நிக்கிறிய, காலுக்கு போய் நக்கிக்கணும் அவனோட காலை போட்டு. அவன் கணக்கு எடுக்கல நாயல. நீங்க எல்லாம் என்னடி மனம், உங்களுக்கு மானம் தோஷம் இருக்கா?
உங்களுக்கு சுயகௌரவம் இல்லையா போய் நிக்கிறதுக்கு? அப்படி இடங்கள்ல போயிட்டு ஒரு லைவ் போட்டா ஒரு மதிச்சு கதைக்கணும் வந்தால் இது அவன் படுத்து சரிஞ்சிட பழுதல் போயிட்டு கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு பின்னால போய் வெளில வாயில வேற மாதிரி வரும் எங்களுக்கு, வேற மாதிரி எங்களை கதைக்க தெரியும். கிருஷ்ணா கதைச்சர் அந்த அக்காவை பற்றி அதை மாதிரியும் கதைப்போம் நாங்க. நாங்கள் நல்லவன் சொல்லி நாங்கள் உங்களை விட கேவலமாக கதைப்போம்.
நான் நினைக்கிறேன் அந்த அந்த வீடியோ ஒன்று விட்டா தெரியும், அந்த டவுசரை கழட்டி பாருங்க. அப்ப ரெண்டு மூணு பொம்பளை அங்க இருந்து சிரிச்சவே இல்லை. அதுல ஒரு ஆள் தான் வாங்கோட, அதுல ஒரு ஆள் தான் வாங்கோட.
அப்ப உங்களை குத்தே இல்ல. டவுசரை கழட்டி பாருங்க அவனுக்கு முன்னாடி கூட புருஷன் மேட்ட டவுசரை.
ஓமடா ஓமடா, எனக்கு இங்க மெசேஜ் வந்துட்டது. அவையில ஒரு ஆள் தான் லண்டன் அண்டின்ற மகளா, லண்டன் அண்டின்ற மகளா, லண்டன் அண்டின்ற மகளாம் யாரும் தெரியல.
ஓகே, சூப்பர் சூப்பர். அது ஏகே இது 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 மான
லண்டன் அண்டி.
நான் சொன்னேனே அவன் அந்த
அண்ணன் அண்ணன் இதில் மானம் கெட்ட குடும்பங்கள் விளங்கு என்ன மான ரோச புருஷனை வச்சு இப்படி கதைக்குது, சிரிக்குது, கையை தட்டி அதை அல்ல வாங்கொண்டு சனியன் கதையை நேக்கு என்ன கதை என்ன நீ எனக்கு டென்ஷன் வருது கதையில கேட்க என்ன நாயல்ட்டு.
அதான்
ஆன்டி மாதிரி தான் கிருஷ்ணாவை பழுதாக்குனதே ஆன்டி மாதிரி தான்.
அதான் அந்த அண்டிமேர் வந்து இப்ப அது தெரியும் தானே. இப்ப 50 பேர் இருந்தா அதுக்கு ஒரு 10-15 பேரா இருக்குன்னு தானே உத்தவாளிகள். அதுல அந்த 10-15 பேர் தான் இவருக்கா நிக்கிற பின்னுக்கு.
நிச்சயமா நிச்சயமா.
பொறுங்கடி பொறுங்கடி, எங்கேயாரும்
ஆன்டி மாதிரி கிருஷ்ணாட்டையில போய் கேட்கணும், நீ கணக்கை காட்டுக்க, நீ புருவ காட்டுன்ட்டு.
நீங்கள்
அதுல ஒரு
நாங்களே களவெடுத்து நாங்க புருவ காட்டுறதுக்கு.
இந்த மூஞ்சியை கொண்டு ஒரு நல்லது கெட்டதுக்கு போயிடாம செய்வோம்.
ஆண்டி வந்த ஆண்டி நாங்கள் களவெடுக்கல, கிருஷ்ணா தான் புரு காட்ட சொல்லி கேட்கிறோம்.
அது இப்ப நீங்க மாதிரி கதைப்போம்.
அதான் ஏன் இப்ப வந்து கதைக்கிற நின்று கதைக்கிற வரைக்கும் ரெண்டு மனுஷரா நின்று கதைக்கிற ரெண்டு கதைக்க வேண்டியானே.
கிருஷ்ணாட்ட புரு காட்ட சொல்லி.
இப்ப அவைய நாங்க பேசிட்டு தாங்க ஒன்றும் இல்ல தானே. அப்புறம் ஏன் ஃபேக் ஐடியில வந்துட்டு டக்குன்னு ஓப்பன் பண்ணிட்டு போயின்னு தைரியம் இருந்தா வாங்க வந்து கதைங்க. இப்ப உங்கள்ட கதைக்கு நாங்க பதில் அளிப்போம், உங்கள்ட கதைக்கு நீங்களும் பதில் தரணும். தந்தா தான் இது கதை. வந்துட்டு ஓடுறீங்கல்ல அஞ்சு அங்க அவன் அங்கால கால் பண்றான் போல. அவன் கால் பண்ணி கால் பண்ணி சொல்றான் அவன், நீங்க இப்படி கதைங்க இப்படி கதைங்க. அவன் ஆக்களை வச்சு செட்டப் பண்ணி தான் கதைக்கிறான்.
நம்பி நம்பி என்ன ஒழுங்கு அப்ப அவனும் இப்படித்தான் ஒரு அவன் இப்படித்தான் கதைக்கிறான். நாங்க ஹெல்ப் பண்றத குழப்புறோம் குழப்புறோம். அவனும் அந்த அவனுக்கு சேர்ந்த ஆட்களும் அந்த எலும்புகளுக்கு எலும்பு துண்டுக்கு துணை போற இருக்குல்ல, அதெல்லாம் தான் அப்படி கதைக்கிறான். அதுக்கு விளக்கம் இல்லாம நடிக்கிறான். விளங்குதா? நாங்க கதைக்கிறத உனக்கு விளங்காம இருக்கு. நாங்க சொல்றது என்ன, நீ ஹெல்ப் பண்ணு ஒழுங்கா இங்க இருந்து போதண்டா 32,000 ரூபா போனா 32 கொண்டே குடு. நீ அதுக்கு வந்து நீ 2000 எடுத்து போட்டு 30 கொண்டே கொடுக்க வேண்டிய கட்டாயம் இல்ல. 45 போனா 40 கொடுக்குற, அங்கே எடுக்கிற, அதை குடு. அப்படி செய்யாத குடு. இல்லாட்டி நீ பொதுவா சொல்லு, எனக்கு ஒரு சம்பளம் தாங்க, நான் யூடியூப்ல வீடியோ போட்டு அழிக்கிறேன், எனக்கு வருமானம் பெறாம நான் பொது சேவை செய்யற மக்களுக்கா எனக்கு ஒரு சம்பளம் தாங்க, உங்களுக்கு நியாயமான சம்பளத்தை போடுங்க. புலம்பெயர்ல இருந்து யாராவது உதவி செய்யற நீங்கள் இல்லாட்டி ஒரு வீதத்தை சொல்லு, இவ்வளவு வீதம் தாங்க எனக்கு, நான் போய் ஹெல்ப் பண்றேன். நீ யூடியூப்லயும் லட்சக்கணக்கில் எடுத்துக்கொண்டு எங்கட மக்களையும் வித்துக்கொண்டு நீ என்னடா செய்றீங்க? எவ்வளவு பகல் கொள்ள செய்றீங்கடா எங்கட இனத்தை வச்சு.
அதான் அவன் ஒரு நல்லவனாண்டாண்ட.
விடிய இன்னும்
இப்ப இத்தனை கதைக்கும் ஏதாவது ஒரு கணக்கு, ஏதாவது ஒரு சின்ன கணக்கு, இந்த இதாலதான் நான் எடுத்துறாண்ட இது வரைக்கும் ஒரு கணக்கு சொல்லவே அவன்.
அப்படியே ஓகே அண்ணன் இவன் சொல்றான் அந்த மக்கள்கிட்ட காசு அடிக்கிறேன். ஓகே, இவன் வந்த வருமானத்தை பேங்க்ல காட்டணும் பாங்க, எப்படி உனக்கு வருமானம் வந்தேன்.
அது புலம்பெயர் நாட்டுல இருந்து அனுப்புறவன். நாங்கள் எங்க இருக்கிறோம்னா அவனுக்கு தெரியல, அதான் பிரச்சனை. புலம்பெயர் நாட்டு மக்கள்
எக்ஸ்ட்ரா காசு ஒரு சேம் எடுக்கிறேன் இல்லையா? அவனாப்பா எக்ஸ்ட்ரா காசு ஒரு சேம் எடுக்கிறேன் இல்லையா?
5 ராப்பணமா எடுக்கலப்ப, 5 சதக்கணக்கில் கொடுக்குறாங்க காசு. என்ன 31,951 51 ரூபா அஞ்சியம் அப்படி கொண்டே கொடுப்பாங்க காசு.
அப்ப பாட்டையும் மேலே போறான் போடுறான்.
பாக்கணும் யூடியூப்ல கேட்க என்ன?
அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
இல்ல இவங்க நினைக்கிறாங்கன்னா நாங்க குடிச்சு போட்டு இரவு போல கத்துறமாண்டு பைத்தியங்கள். நான் புலங்குது இல்ல.
ஆனா அந்த ரெண்டு மூணு வீடியோல ஒரு ஒரு வயசு இளம் பொடியல், நம்மளோட பொடியல் சொன்னா பிரச்சனை இல்லை, நம்ம தேவையில்லை. ஒரு அம்மா சொல்றா, தனக்கு 20,000 ரூபாய் காசை கொண்டு வந்துட்டு ஐயா யாரும் அனுப்பி யூரோப் நாடுல இருந்து டக்குனு கோல் பண்ணி கேட்டா காசு வந்துட்டு ஓமண்ட நீ 15,000 ரூபாய் எடுத்து போட்டு 15,000 திரும்ப கொடுத்துட்டான். அப்ப இதை பார்த்து திருத்துறாங்க இல்லையே.
அது இவன் சொல்லல, பொதுவா சொன்னது. ஆனா எல்லாருக்கும் தான் நான் கதைக்கிறேன், முக்கியம் இவனுக்காண்டி இல்ல. இந்த
அது இவன் தான், அது இவன் தான், அவன் அது பதில் சொல்லல பேர்.
இன்னொன்னு சொல்றேன், ஒரு நிமிஷம் போறங்க. விடிய ஒருத்தர் போடுறாரு சரியா, மற்ற கள்ளன் போடுறாரு ஒரு பதிவு ஒன்று சரியா. அவர் கொஞ்ச காலத்துக்கு ஒரு பதிவு போட்டவர். ரெண்டு புள்ளிகளுக்கு 1 லட்சம் 1 லட்சம் ரூபா படி இந்தியாவுக்கு ஆபரேஷனுக்கோ என்னத்துக்கோ கூட்டி கொண்டு போகணும், இல்லை செக்அப்புக்கு போகணும் சரியா. அப்ப அதுக்கு இன்றைக்கு தான் கடைசி நாளாக்கும் அவைக்கு அந்த காசு சரியா. நேற்று போட்டிருக்கிற அந்த பதிவு. அப்ப இவைக்கு அந்த உதவி திட்டம் கிடைக்கல, என்ன செய்யலாம் அது இதன்னு நிக்கிற. அடே நீ களத்துல இருக்கிற ஒரு போதிரத்தையும் ஒரு சங்கிலியும் கிடைச்ச அடைய வச்சுட்டு நீ ஒரு அந்த பிள்ளையில அக்கறை உள்ள நீ ஏண்டா அதை அடைய அந்த பிள்ளையில கொடுத்து உதவி செய்து அனுப்பிவிடன். ஏன் திருப்பி வீடியோ போட்டு மெட்ட கெஞ்சிட்டு நிக்கிற?
அதுதானே
நீ இந்த ஏழைகளுக்கு உதவி செய்ய, நீ ஒரு ஏழையல் இந்த வள்ளன் இல்லை, ஏழையல் இந்த தெய்வம் இல்லை. அப்ப என்ன செய்யக்கூடாது அந்த பிள்ளைகளுக்கு? இந்த பிள்ளைய செக்கப்புக்கு இந்தியா கூட்டி கொண்டு வரதுக்கு ஒரு பிள்ளைக்கு 1 லட்சமா, இப்ப 2 லட்சம். ஓகே, ரெண்டு கொடுத்து விட வேண்டியா பிரச்சனை.
அவன் அந்த வெளிநாட்டுல இருக்கிறாங்களோட பாருங்க, லைஃப்ல விட்டு கோல் கதை கேட்கிறான். ஒரு அண்ணி சொல்றா, உங்களை பற்றி அவ இப்படி எல்லாம் செய்கிறார்கள், இந்த ஃப்ரெண்ட் வந்து சொல்றா. அவன் கேட்கிறான், அவன் மரடியில எப்படி இருக்கிறதா கேட்கிறான். அவன் வந்து ஒரு மரடிலே தான் அவன் அந்த செய்தி அந்த ஒரு மரடிலே கெஸ் பண்றான். கெஸ் பண்ணி ஓகே இப்படி ஆட்கள் தான் தனக்கு தேவை, அப்படி ஆட்கள் தான் அவன் பிடிச்சி வச்சிருக்கான். அந்த ஒரு
ஐயா அவனுக்கு யார் செத்தாலும் தன் பேங்க் அக்கௌண்ட் காசு வந்தா காணும் ஐயா. அவனுக்கு அதான் கொள்கை. அவன் தண்டை பர்சனல் காணும்.
ஒரு சுய அறிவு, சுய புத்தனை, சுய சிந்தனை இல்லடா அப்ப கதைக்கிறதுக்கு.
அறிவா அறிவா கதைக்கு இல்ல வந்து
இவ்வளத்த சொல்லியும் அந்த கேள்வி கேட்குதுகளே, அதுகள் இந்த நாயிலத்தான் கண்டுபிடிக்கும் நாங்க.
என்ன கேட்க, நீங்க ஒரு மாதமா இருந்து கத்திட்டு இருக்கிறீங்க. அடா புள்ளைகளுக்கு ஒரு மாதமா கத்திட்டு இருந்தா அப்புறம் என்னதுக்கு? அப்புறம்
ஒரு மாதம் இல்ல ஒரு வருஷம் கத்துவோம் நாங்க. என்ன கேட்கணும்?
அதானே இவன் பயந்துட்டான், பயந்துட்டான் அவன்.
நேற்று ஒரு சம்பவம் நடந்தது கேட்டா அப்புறம் கதை மற்ற லைஃப்லயா?
ஆமா, கயப்ப நான் என்னண்டா, நான் நின்றேன். நான் வேற வேற லைன்ல கீழே நின்றேன். நான்
அப்ப விளங்குது அடாவர்த்தனங்கள், விளங்குது அடாவர்த்தனங்கள்.
நான் கீழே நின்ற நான் பிறகு தங்கச்சி எனக்கு சொல்லிட்டு வர சொல்லி அப்புறம் நான் திருப்பி மற்ற லைன்ல திருப்பி வந்தேன் நான்.
இதான் இவங்களை என்ன இவங்களோட பொய்முகங்களை வந்து கிளிக்கும் பிற விடுறே இல்லை என்ன. உதவி திட்டம் நீட்டா போகணும், போற உதவி திட்டம் நீட்டா போகணும். எங்களோட மக்களை வித்து மானத்தை வித்து இப்ப சாப்பிட வேண்டிய கேட்டா இவங்களோட இனம் வித்துக்கு தேவையில்லை.
அதான் எரி மக்கள் எரி உங்களுக்கு அனுப்புறதுகள் வந்து என்ன சொல்றது, அனுப்புறதுகளை வந்து நிப்பாட்டுறது அப்படி ஒரு 100க்கு ஒரு 50% நிப்பாட்டி இருங்கள். இது வரைக்கும் நிறைய பேர் கொஞ்சம் அலர்ட் ஆயிட்டுதான்.
கூட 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 கூட
அண்ணன் இது வந்து என்ன உதவி திட்டம் தொடங்க எங்க ஒழுங்கா அப்ப சனம் செய்தோன்னா அந்த பரவாயில்ல செய்தோம் நோம்பெல்லாம் போய் கொண்டு வந்த திட்டம்.
ஆனா அந்த
இந்த கொரோனா மூட்டம் அங்க கொஞ்சம் கஷ்டம் வந்ததில்லோ, அந்த மூட்டம் தான் இவங்க எங்கேயோ புத்துக்கு இருந்து முளைச்சவங்க விளங்குதா.
ஓ
அது வரை அவங்களுக்கு அங்க மக்கள் கஷ்டம் தெரியல.
ம்.
அது ஓகே, வேலைக்கு போயிருந்த மக்களுக்கு ஒரு உதவி செய்தோம் அந்த கொரோனா டைம்ல. அதை வச்சு கொண்டு அவங்களுக்கு நல்ல ஒரு பிழைப்பு வழிகிட்டலோ புலம்பெயர் நாள்ல இந்த காசு அதை வச்சு கொண்டு தொடங்கிட்டாங்க. வீடு வீடா போய் பிச்சை எடுக்க, அம்மா அவங்களோட மொத்த காட்டுங்க வீடியோ எடுத்து போறதுக்கு நாயல்.
அதான் இங்க அண்டி வேற வேற அண்டி வேற திருந்தினா அவன் அவன் தைரியமா இப்படி கதைக்க மாட்டான். இப்பயே அவன் தைரியத்தோட தான் இருக்கான். விளங்குதா? அந்த அந்த தைரியத்தோட வச்சு
மற்றது ஒரு கதை அண்ணா, ஒரு கதையாடி விடு டென்மார்க் அம்மா சும்மா காரியம் இல்லாம அதுக்கு மினாக்கடையில அது நியூஸ் வரும், வெவ்வேறு வரும், தகுந்த தகவலோட வரும் நியூஸ் வரும்.
ஆ,
அவ சும்மா அங்க சிஞ்சா கடிக்கல, அவாக்கு மேல ஒரு ப்ராஃபிட் இருக்கு.
அதான் இல்லாட்டி இவ்வளவு தூரம் இறங்கி போக மாட்டேன். விளங்குதா? அதான் அவன் எரிய எரிய இவனை கிருஷ்ணா விடு, அவன் கிருஷ்ணாக்கு அந்த வால் பிடிக்கிறியே அவன் டீட்டெயில் எடுத்து அவைக்கு அடி கொடுத்தா தெரியும். இதுல அந்த கத்துறாங்களோ இல்லாட்டி உண்மையிலே
இல்ல,
இல்ல நீதானே நீதான் அன்பு அதை கதைங்க வந்து நீங்க கதைங்க.
இவங்க இல்லாம வேலை.
நேற்று இது போட்டிருக்கு. நம்ம ரெண்டு சகோதரிகளும் தனித்தனியா பதிவு போட்டிருக்கு. வீடு உடைச்சுதான், வீடு உடைச்சு ஏதோ எல்லாம் செய்தான் ஒருத்தி கண்ணீர்
அது பொய்யா, அது பொய்யா.
கண்ணீர் விடுறா. அதான் சொன்னேன், இன்னொருத்தி யாரோ தேடி வந்தான் அடிக்க வந்தான் கண்ணீர் விடுறான். பாரு எப்படி எல்லாம் இந்த சனந்தின மண்டைய கழுவுறாள்.
நாடகம் நாடகம், நல்ல நடிகர்கள் இவர்கள் எல்லாம்.
அதனாலதான் வந்திருக்காங்க. நல்ல நடிகர் தான் இவ்வளத்த உழைச்சிட்டாங்களே, நடிச்சு நடிச்சு உழைச்சிட்டாங்களே. அதை சனங்கள் நம்பாம இருக்கிறதுக்கு என்ன செய்யறது? ஒன்றும் செய்த உள்ளா.
அண்ணன் புதுக்க வந்த கதைங்க அண்ணன், கோஸ்டுக்கு போகிறது நீங்கள் கதைங்க. என்ன நீதானே அன்பு அன்பு கதைங்க.